Ramadan, Ramadan, ليتك دوما قريب.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களோடு விருந்தினரை உபசரித்தல் தொடர்பாக ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய நேயர்களே, நாங்கள் ramadan மாதத்திலே இருக்கிறோம். ramadan மாதத்துடைய வெளிப்பாடுகளிலே ஒன்றுதான் எல்லா இடங்களிலும் விருந்து உபசாரங்கள் நடப்பது. இஃப்தார் என்ற பெயரிலே அல்லது இரவுணவாக அல்லது சஹராக பல நிகழ்ச்சிகள், பல உணவு பரிமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே ரமதானுடைய கலகலப்புகளிலே ஒன்றாக விருந்தினர்கள் அடுத்த உறவுகளுடைய வீடுகளுக்கு செல்வது, அங்கு உண்பது காணப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்திலே எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஒரு சில விடயங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யுக்ரிம் லைஃபஹு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றாரோ அவர் தன்னுடைய லைஃப், தன்னுடைய விருந்தினரை கௌரவப்படுத்தட்டும், கண்ணியப்படுத்தட்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இங்கு பாருங்கள், ரசூலுல்லாஹ் ஈமானோடும் மறுமை நாள் விசுவாசத்தோடும் ஒரு விருந்தினரை உபசரிப்பதை இணைத்து சொல்லியிருப்பது எந்தளவு தூரம் விருந்தினர்களை உபசரிப்பது இஸ்லாத்திலே முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற அர்த்தத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானோடு தொடர்புபடுத்தி அதனை வலியுறுத்தியிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எமது வீடுகளுக்கு வருகின்ற விருந்தினர்களை உபசரிப்பது இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஒரு வழிகாட்டலாக இருக்கிறது. ஜாஹிலிய காலத்தொட்டு இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் நாங்கள் பலரை பார்க்கிறோம். பெரும் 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 செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார்கள் பலர். அதே போன்று பெரும் பெரும் விருந்தினர்களை விருந்துகளை ஏற்பாடு செய்து மக்களுக்கு உணவளித்திருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். விருந்தினர்களை கௌரவிப்பதிலே தனது ஆயுளை செலவழித்தவர்கள் இருக்கிறார்கள். ஹாத்திம் அத்தாயி போன்றவர்கள் எல்லாம் ஜாஹிலிய காலத்திலும் இஸ்லாத்திலும் விருந்துபசாரத்துக்கென்றே அவர்கள் முழு வாழ்வையும் செலவழித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விருந்தினரை உபசரித்திருக்கிறார்கள், அவர்கள் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். வஹி இறங்கிய பொழுது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சத்தோடு பயத்தோடு மனைவி ஹதீஜாவிடம் வந்து, நான் என்னை பற்றி பயப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது அன்னார் சொன்ன வார்த்தை, நீங்கள் விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள் என்ற ஒன்றையும் சுட்டிக்காட்டி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு எதுவும் நடக்காது என்று சொன்னார்கள். எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் ஆரம்பங்காலம் தொட்டு கடைசி வரைக்கும் அவர்கள் விருந்தினர்களை உபசரிப்பவர்களாகவே காணப்பட்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய நேயர்களே, எனவே எனவே இஸ்லாமும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அல் குர்ஆனும் எங்களுக்கு விருந்தினர்களை உபசரிக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ரமதானை பயன்படுத்தி இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நாங்கள் விருந்தினர்களை உபசரிப்பதற்கான நல்லதொரு சந்தர்ப்பமாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எம்மிலே சிலர் இருக்கிறார்கள், விருந்தினர்கள் வந்தால் முகத்தை சுளித்துக் கொள்பவர்கள் இருக்கிறார்கள், அல்லது விருந்தினர்கள் தமக்கு ஏதோ கஷ்டம் வந்தது போல விருந்தினர்களை உணர்கின்றவர்கள் இருக்கிறார்கள். இப்படியானவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்ந்து கொண்டு இது ஒரு நல்ல ஒரு இபாதத், இஸ்லாம் காட்டித்தந்த நல்ல ஒரு செயல் என்பதை நாங்கள் எடுத்து அதனை விளங்கி நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த வகையிலே ஒரு சில விடயங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் விருந்துகளை மேற்கொள்கின்ற பொழுது குறிப்பாக நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விருந்திலே மோசமான விருந்து ஏழைகளை தவிர்த்துவிட்டு பணக்காரர்களை மாத்திரம் அழைக்கின்ற விருந்து என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிறைய விருந்துபசாரங்கள் நடக்கின்றன, அங்கு பணக்காரர்கள் நிறைந்திருக்கிறார்கள், வசதி மிக்கவர்கள், செல்வந்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள், அங்கு ஏழைகளை காண முடியவில்லை. இப்படியான விருந்துகள் மோசமான விருந்து என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இந்த சமூகத்திலே நாங்கள் பார்க்கின்ற இந்த நிலைமை மாற வேண்டும். எல்லோரையும் எல்லா விருந்துகளிலும் நாங்கள் அழைக்க வேண்டும். முடியுமாக இருந்தால் ஏழைகளை நாங்கள் அதுக்கு அழைத்து அவர்களுக்கு மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கும் அந்த உணவுகளை, அந்த பெருமதியான உணவுகளை உண்பதற்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் அளிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், உணவு அளிக்கும் பொழுது பெருமைக்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் அந்த அமலை, அந்த விருந்து உபசாரத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். சமூகத்திலே பலர் இருக்கிறார்கள், போட்டிக்காக அல்லது பெருமைக்காக அல்லது தனது தரத்தை நிர்ணயிப்பதற்காக விருந்துபசாரங்களை மேற்கொள்கின்ற பலர் இருக்கிறார்கள். அவர் ஐம்பது சகன் போட்டிருக்கிறார், நான் நூறு சகன் போட வேண்டும். அவர் ஐநூறு சகன் சாப்பாடு விருந்து போட்டிருக்கிறார், நான் ஆயிரம் சகன் விருந்து போட வேண்டும் என்று போட்டிக்கு போட்டியாக விருந்துபசாரங்களை மேற்கொள்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அது அதனுடைய நோக்கம் சிலபோது தமது புகழும் தம்முடைய பெருமையுமாக இருக்கிறது. இப்படியான போட்டிகளும் இப்படியான விருந்துபசாரங்களும் எந்த பிரயோசனத்தையும் தராது. எங்களுடைய விருந்துபசாரங்கள் உண்மையிலே அல்லாஹ்வுக்குரியதாக நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாத்திரமுரியதாக நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அதன் மூலம் பூரணமான நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று விருந்துக்கு நாங்கள் யாரையும் அழைக்கின்ற பொழுது யாரையும் வற்புறுத்தி அழைக்கக்கூடாது. சிலர் இருக்கிறார்கள், மிச்சமும் மிகவுமே வற்புறுத்தி ஒருவரை அழைக்கின்ற பொழுது அவருக்கு வர முடியாத சந்தர்ப்பத்திலே அவர் பல கஷ்டமான அவருடைய சூழ்நிலைகளை விட்டுவிட்டு அவர் வர வேண்டி வரும். முக்கியமான வேலைகளை விட்டுவிட்டு அவர் வருவதற்கு நிர்பந்திக்கப்படுவார். எனவே யாரையும் விருந்துக்கு கூப்பிடும் பொழுது நிர்பந்திப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று விருந்துக்கு வந்திருப்பவர்களோடு அழகாக பேச வேண்டும், அமர்ந்து கதைக்க வேண்டும். சிலர் இருக்கிறார்கள், சில வீடுகளுக்கு சென்றால் அவர்கள் ஃபோனை பார்த்து கொண்டிருப்பார்கள் அல்லது டிவியை பார்த்து கொண்டிருப்பார்கள். இது எல்லாம் ஒரு விருந்தினரை அவமதிக்கின்ற ஒரு செயலாக இருக்கிறது. விருந்தினர் வந்தால் எங்களுடைய வேலையை வைத்துவிட்டு நாங்கள் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். அவர்கள் முகத்திலே புன்சிரிப்பை நாங்கள் உதிர்க்க வேண்டும். எங்களிடம் இருப்பதை நாங்கள் அவர்களுக்கு இயலுமான வரையிலே அவர்களை உபசரிக்க நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. அதே போன்று வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை நாங்கள் வழி அனுப்புகின்ற பொழுது வெளியிலே வந்து அவர்கள் புறப்படுகின்ற வரைக்கும் அவர்களை வெளிக்கு வந்து வழி அனுப்பி வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான வேலையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். பலர் அல்லது சிலர் இப்படியான வேலைகளை செய்வதில்லை. வீட்டுக்கு வந்த விருந்தினரை நாங்கள் வழி அனுப்பி வைக்கின்ற பொழுது அவருக்கு அந்த மனப்பதிவுகள் ஞாபகங்களாக இருக்கும். எங்களை பற்றிய நல்ல ஞாபகங்களை அவர் சுமந்து செல்வார், அவரை கௌரவப்படுத்தியதாக அமையும். எனவே அன்புக்குரிய நேர்களே, சகோதரர்களே, எம்மிடம் இருக்கின்ற விருது விருந்துபசாரங்களை நாங்கள் நல்லதாக அமைத்து கொள்ள வேண்டும், நன்மைக்குரியதாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த ramadan அதுக்குரிய ஒரு மாதமாக இருக்கிறது. எனவே இந்த ரமதானிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற ஃபல் யுக்ரீம் தைஃபஹு, தன்னுடைய விருந்தாளியை அவன் கண்ணியப்படுத்தட்டும் என்ற அந்த ஹதீஸை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். அதே போன்று விருந்தினர்களாக அடுத்த வீடுகளுக்கு செல்கின்றவர்கள், அடுத்த உறவினரிடம் செல்லக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களும் இருக்கின்றன. நாட்டுடைய பொருளாதார சூழ்நிலையிலே ஒவ்வொருவருடைய நிலைமையும் சிலபோது பலபோது கஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். எனவே நாங்கள் அடுத்த வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது திடீரென்று போய்விடக்கூடாது. அதே போல அடுத்த வீடுகளுக்கு நாங்கள் விருந்த விருந்து உபசாரத்துக்காக செல்கின்ற பொழுது நாங்கள் அங்கு சென்று அதிகமான நாட்கள் தங்கிவிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், மூன்று நாட்களுக்கு மேலால் தங்கியிருக்காமல் இருப்பது நல்லம் என்ற கருத்திலே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். எனவே விருந்துக்காக அடுத்த வீடுகளுக்கு செல்லும்போது நாங்கள் சூழ்நிலைகளை, அவர்களது நிலைமைகளை கவனித்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, விருந்துபசாரங்கள் நல்ல உறவுகளையும் நல்ல தொடர்புகளையும் பலப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான அம்சம். அதே போன்று சமூகத்திலே தேவையுடையவர்களை தேவையுடையவர்களை தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. எனவே இந்த ரமதானை பயன்படுத்தி நாங்கள் விருந்தினரை உபசரிக்கின்ற அந்த நல்ல பண்பை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.